மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாணவர்களையும் முன்னாள் இன்னாள் பிரதிநிதிகள் தலைவர்கள் அனைவரையும்.
kumbakonam அருகே pabanasam த்தில் தமாகா தலைவர் ஜி.கே.வாசன் பிறந்த நாளை முன்னிட்டு தமாகா கட்சியினர் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. thanjavur மாவட்டம் kumbakonam அருகே pabanasam த்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சருமான gk vasan அவர்களின் அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பில் நூற்றி எட்டு சிவாலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்து ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தஞ்சை மேற்கு மாவட்ட தலைவர் என் கே சேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சந்திரசேகர் மூப்பனார், சுதாகர் மூப்பனார், சுரேஷ் மூப்பனார், மிதுன் மூப்பனார் ஆகியோர் கலந்து கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு வேட்டி சேலை வழங்கினர். இதில் தஞ்சை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாநில, மாவட்ட, வட்டார, நகர நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கும்பகோண செய்திகளுக்காக ஆர்.தீனதயாளன்.
மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசனின் அறுபதாம் ஆண்டு பிறந்த நாள் விழா இன்று pabanasam தஞ்சை மேற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. நூற்றி எட்டு சிவாலயத்தில் ஐயா பெயரில் அர்ச்சனை அபிஷேகம் செய்யப்பட்டு அங்கு வந்திருந்த பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. pabanasam கடைத்தெருவில் இருநூறு பேருக்கு இலவச வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட்டது, இனிப்புகளும் வழங்கப்பட்டது. ஐயா நூறாண்டு காலம் வாழ்க என தஞ்சை மேற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.